ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தோம், ஸோ அது எப்படி நடந்திருக்கு, எப்படி இன்டர்பிரேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக சொல்லியிருந்த விஷயங்கள் என்னென்னா, மார்க்கெட்ஸ் அகைன் ஒரு கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆகியிருக்கு. ஃபர்தராக இன்னும் மேலே போகணும் அப்படின்னா நான் ரெண்டு குரூஷியல் பாயிண்ட் சொல்லியிருப்பேன். ஒன்று இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்லியிருப்பேன், அண்ட் டவுன் சைடில் வந்துட்டு பின்னாடி இருக்கிற ஒரு பிடிஆர்ஏஸை சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து நேற்றுக்கான வீடியோஸில் சொன்னேன். அண்ட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்லேயும் ஆல்மோஸ்ட் இதே விஷயத்தை தான் சொல்லியிருப்பேன். அகைன் அப்பர் சைடில் இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக், இந்த ஆர்டர் பிளாக்கை சேர்த்தா மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி நான் கொடுத்திருந்த ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா almost twenty four thousand two hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand three hundred fifty almost markets open ஆகிறதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன். ஸோ அதில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன் ஜோன்ஸ்னு சொல்லிட்டு. So twenty four thousand two hundred and ஃபிஃப்டிங்கிறது to be precise exactly இந்த region. So twenty two thousand sorry twenty four thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது இந்த ரீஜன் அண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிங்கிறது இந்த ரீஜன். ஸோ இந்த லெவல்ஸை தான் நான் வந்துட்டு இன்றைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்டாக கொடுத்துருப்பேன். எதுக்காக இதை கொடுத்துருந்தேன்னா, அகைன் இது வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக். ஸோ அதனால இந்த பாயிண்ட்டை கொடுத்துருப்பேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஜோன்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுச்சு அப்படின்னா, nifty இன்னைக்கு இன்னைக்கான மார்க்கெட்டில் சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா we can expect some upper side மொமெண்டம்ங்கிறது தான் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மார்க்கெட்ஸ் அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியல. எக்ஸாக்ட்லி இந்த லோ டைம் ஃப்ரேமில் போனால் உங்களுக்கு பெட்டராக இன்டர்பிரேட் பண்ண முடியும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட அகைன் தத்தளிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மார்க்கெட்டுக்கு ஷிஃப்ட்டு டவுன் சைடில் அண்ட் அகைன் இந்த பாயிண்ட்ஸில் நம்மளோட என்ட்ரிஸ் இருந்திருக்கலாம். அண்ட் அங்கேருந்து ஃபுல்லாக அந்த கேப்பை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அகைன் மார்க்கெட்ஸ் கன்சல்டேஷனில் போயிட்டு க்ளோஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கான மார்க்கெட்ஸில் ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு நல்ல டே. ஸோ ஓரளவுக்கு ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணியிருக்க முடியும். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். அண்ட் இந்த ஃபாலுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். அண்ட் இதை பற்றி நான் செப்பரேட்டாக டெடிக்கேட்டாகவே ஒரு வீடியோ போட முடியும், அந்தளவுக்கு இதில் கண்டென்ட் இருக்குது. ஐ மீன் இதை வச்சு உங்களால் வந்துட்டு என்னால் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய கண்டென்ட் இதுக்குள்ளே இருக்குது. பட் ஸ்டில் நான் சிம்பிளாக சொல்கிறேன். யூஎஸோட அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்துச்சு, அது ஒரு ஒரு நெகட்டிவ் சைடு. அண்ட் அது அட் the same டைமில் நமக்கு வந்துட்டு இஸ்ரேல்லையும் ஈரானுக்கும் நடுப்புற வார் போயிட்டு இருந்துச்சு, அது ஒரு negative style. And at the same டைமில் பங்களாதேஷ்லேயும் கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு, அது நான் இன்னும் இன்டர்பிரேட் பண்ணல, பட் ஸ்டில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ அகெயின் அன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா இந்த டவுன் சைடு மொமெண்டம் அப்போ என்னாச்சுன்னா, நேற்று ஒரு பன்னெண்டு மணி டைமில் வந்துட்டு இந்தியாவோட பிஎம்ஐ டேட்டா வந்துருந்துச்சு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து மார்க்கெட்ஸை இன்னுமே கீழே இறக்கிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு நமக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் ஃபெட்டோட மீட்டிங் இருந்துச்சு. அண்ட் எஃப் எஃப்ஓஎம்சின்னு சொல்லுவாங்க, அந்த மீட்டிங் இருந்துச்சு. அண்ட் அந்த மீட்டிங்கும் மார்க்கெட் இன்னும் ட்ரிகர் பண்ணுச்சு. அண்ட் யூஎஸ் மார்க்கெட்ஸ் ஃபால் ஆச்சு. அண்ட் அதனால அடுத்த நாள் காலையில் நமக்கு கிஃப்ட் நிஃப்டியும் ஃபால் ஆச்சு. ஸோ இந்த ஹோல் திங்கும் சேர்ந்து மார்க்கெட்ஸ் கீழே இறக்குனுச்சு. பட் இதை நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன், இதுக்குள்ளே இன்னும் நிறைய பெரிய கான்செப்ட்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன், அப்படின்னா ஃப்ரீயாக விட்டுறலாம். ஓகே, இதுதான் இந்த ஃபாலுக்கான ரீசன். பட் இதை தாண்டி இதை பற்றி பெருசாக நம்ம அனலைஸ் பண்ணி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். அண்ட் அகைன் நான் ப்ரீவியஸ் நேத்திக்கான வீடியோஸில் சொன்ன மாதிரியே டவுன் சைடில் there is and liquidity area. So liquidity ஏரியானா நம்ம என்ன பார்த்துருப்போம்னா இந்த மாதிரி ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் ஃபார்ம் ஆகிறது லிக்விடிட்டி ஏரியான்னு பார்த்துருப்போம். அண்ட் இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா it's also a failure swing. So மார்க்கெட்ஸில் தொடர்ந்து ஒரு ரெண்டு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் நடந்திருக்கு. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இதுக்கு கீழே டெஃபினெட்லி லிக்விடிட்டி இருக்குன்னு அர்த்தம். இது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைனோட இன்னொரு அப்டேட்டட் வெர்ஷன் மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைன் ஸ்லாண்டிங்காக போகுது அப்படின்னாலே அதை most of the time break out பண்ண ட்ரை பண்ணும். ஸோ இந்த லிக்விடிட்டியை எடுத்துட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகலாம். பட் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போனால் கீழே ஒரு பெரிய சப்போர்ட் வேணும், லைக் ஹை டைம் ஃப்ரேமில் இருக்கிற ஒரு பெரிய பிடிஆர்எஸ் வேணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேமில் போய் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் நம்மளால் கிளியராக இன்டர்பிரேட் பண்ண முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா one hour time frame. And one hour time ஃப்ரேமில் I can see volume imbalance at this point. But அந்த வால்யூம் இம்பேலன்ஸை மார்க்கெட்ஸ் அதுக்கப்புறம் ரீபேலன்ஸ் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம போகிறதுனா four hour time frame. Yeah four hour time ஃப்ரேமில் clearly there is an volume imbalance. So இந்த வால்யூம் இம்பேலன்ஸில் மார்க்கெட்ஸ் மேபி திரும்பலாம். பட் அகெயின் அந்த வால்யூம் இம்பேலன்ஸுமே மார்க்கெட்ஸ் ஆல்மோஸ்ட் ரீபேலன்ஸ் பண்ணிடுச்சு. ஸோ இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் ஒரு குரூஷியலான பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் இதை விட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்தது ஃபோர் ஹவரில் இருக்கிற ஒரு அன்மிட்டிகேட்டட் எஃப்இஜி. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty கீழே வந்தாங்கன்னா ஒரு குரூஷியல் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம டவுன் சைடில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்ல முடியாது. Because மார்க்கெட்டில் ரெண்டு சோன்ஸாக சேர்ந்து இருக்குது. ஸோ நீங்கள் அப்பர் சைட்லேருந்து லோவர் சைடு வரைக்கும் மார்க் பண்ணிங்கன்னா இது வந்துட்டு ரொம்ப பெரிய ஜோனாக இருக்கும், which is twenty three thousand eight hundred eighty ஒன்லேருந்து twenty three thousand seven hundred and fifty வரைக்கும் இருக்குது, which is almost one thirty points. So நாளைக்கான மார்க்கெட்ஸில் சப்போஸ் மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த லோஸை கட் பண்ணிட்டு இந்த ஜோன்ஸ்குள்ளே எங்கே வேணாலும் திரும்பலாம். அண்ட் அகெயின் அது நம்ம கையில் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி இந்த ரெண்டு ஜோன்ஸுக்கும் நடுப்புற, அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன் பக்கத்தில் திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்குமான ஃபிஃப்டி பர்சன்ட் எடுக்கிறப்ப நமக்கு to be precise twenty three thousand eight hundred and twelve வருது. So markets maybe twenty three thousand eight hundred and டுவெல்ல திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் இதை இன்டர்பிரேட் பண்ணி உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா again markets twenty three thousand eight hundred and twelve கிட்ட ஒரு குரூஷியல் பாயிண்ட் இருக்குது. மேபி மார்க்கெட் அந்த ரீஜன் கிட்ட திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம ப்ரீவியஸ்லி பேசுகிற மாதிரி twenty three thousand eight hundred and ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand seven hundred and thirty அந்த ரீஜனுக்குள்ளே எங்கே வேணாலும் திரும்பலாம். அண்ட் அது அகெயின் அது நம்ம கையில் கிடையாது. மேபி அந்த நான் நான் சொல்லியிருக்க கோஆர்டினேட்ஸ் கரெக்டாக தெரில, வீடியோவை ரிவைண்ட் பண்ணி அந்த பார்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, நான் சொல்லியிருந்த கோஆர்டினேட்ஸை மட்டும். ஸோ அகெயின் அந்த கோஆர்டினேட்ஸ்குள்ளே எங்கே வேணாலும் மார்க்கெட்ஸ் திரும்பலாம். பட் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன், அதாவது ஆவரேஜ் பாயிண்ட் வந்துட்டு twenty three thousand eight hundred and டென்னுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். பட் ஸ்டில் அங்கே தான் திரும்பணுங்கிற அவசியம் கிடையாது, அந்த ரீஜனுக்குள்ளே எங்கே வேணாலும் திரும்பலாம். ஸோ இதை வந்துட்டு ஒரு பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணுங்கள் நாளைக்கான மார்க்கெட்ஸில் ட்ரேட் பண்ணுறப்ப. அண்ட் நாளைக்கும் கேப் டவுன் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அகைன் நம்ம யூஎஸ் மார்க்கெட்ஸையும் ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ குளோபல் மார்க்கெட்ஸோட ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறது. யா அகெயின் All became normal. So ஓவராலாக பார்க்குறப்ப எல்லாமே நமக்கு பாசிட்டிவ்ல தான் இருக்குது. அண்ட் ஈவன் தோ நமக்கு எஃப்டிஎஃப்எஸ் இண்டெக்ஸும் பாசிட்டிவ்ல தான் இருக்குது. டாக்ஸ் இண்டெக்ஸ்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு European markets is also slightly ஃப்ளாட்னு சொல்லலாம். அண்ட் யூஎஸ் மார்க்கெட்ஸ் மோஸ்ட்லி இதுதான் நம்மளோட மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணும். எல்லாமே ஓரளவு பாசிட்டிவாக இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் பர்சன்ட் கிட்ட அப்பும் இருக்குது. முக்கியமாக S and P five hundred S and P five hundred நல்ல ஒரு அப் சைட் மூவ். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப we have a good up upper side momentum on U S market. So அது ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நாளைக்கு மேபி nifty வந்துட்டு ஒரு ஹை சைட் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. அண்ட் ஹையர் சைடில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மேலே இப்போதைக்கு நமக்கு சடனாக இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இதுதான். ஸோ ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணிச்சுன்னா, ஐ மீன் இந்த எஃப்இஜி இந்த எஃப்இஜியை பிரேக் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் then இதை தாண்டி பெருசாக சொல்லணும் அப்படின்னா இந்த கேப்ஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை சொல்லலாம். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறப்ப twenty four thousand almost three hundred eighty. So அந்த ரெண்டு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோடைய கோஆர்டினேட்ஸையும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். Just a minute. Twenty four thousand hundred and thirty to twenty four thousand hundred ஒரு முப்பது பாயிண்ட்ஸ் ஒன்ஸ் அது. ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. Twenty four thousand hundred sorry four hundred and twenty four thousand hundred and seventy or hundred and thirty அந்த ரீச் அடிக்கிற அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் மட்டும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். So hopefully and again sorry bank Nifty. So இது வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்ஸ். அகைன் நான் பேங்க் நிஃப்டின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு fifty thousand seven hundred and fifty சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக வந்துட்டு இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் ஜஸ்ட் நான் செக் பண்ணிக்கிறேன். யா செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பக்கத்தில் சொல்லியிருக்கேன். இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் வரல, அதுக்கு முன்னாடியே திரும்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்ஸுக்கு எக்ஸாக்ட்லி ஒரு ஐம்பது பாயிண்ட் முன்னாடி திரும்பியிருந்தாங்க. அங்கேருந்து வந்துட்டு மார்க்கெட்ஸ் ஃபர்தராக ஃபால் வந்துருந்தாங்க. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நிஃப்டியில் நடக்காத ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. என்னன்னா, கீழே இருக்கிற லோஸுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு கான்செப்ட் இருக்குது எஸ்எம்சியில், எஸ்எம்ஆர் எஸ்எம்டின்னு சொல்லுவோம். Smart money technique or smart money ரிவர்சல்னு சொல்லுவாங்க. ஸோ ரிவர்சல் நடக்க போகுது அப்படின்னா ரெண்டு கோஆர்டினேட்டட் பேர்ஸ், அதாவது இப்போ பேங்க் nifty நிஃப்டியும் ஒரு ஒரு கோரிலேட்டட் பேர். கோரிலேட்டட் பேர்ஸ்னால் என்னென்னா, nifty ஏறுனுச்சுன்னா மோஸ்ட் ஆஃப் the time bank நிஃப்டியும் ஏறும். ஸோ அது வந்துட்டு ஒரு கான்செப்ட் உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. nifty மேலே போச்சுன்னா பேங்க் nifty மேலே போகும், இல்லை பேங்க் nifty மேலே போச்சுன்னா nifty மேலே வரும். Because ரெண்டுமே கோரிலேட்டட். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ரெண்டு பேர்ஸ் வந்துட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் ஆச்சு. அதாவது nifty மேலே ஏறுறப்ப பேங்க் nifty கீழே இறங்கினாலோ, இல்லை பேங்க் nifty கீழே இறங்குறப்ப nifty மேலே ஏறினாலோ அந்த பாயிண்ட்டை நம்ம எஸ்எம்டின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி கண்டுபிடிப்போம்னா டைவர்ஜென்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. So S M T divergence and S M R டைவர்ஜென்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைவர்ஜென்ஸ் எப்போ நடக்கும் அப்படின்னா ஒரு ஈக்குவல் லோஸ் ஆர் வந்துட்டு ஒரு ஒரு up and down lows form ஆகும். ஸோ இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், இது பேங்க் nifty. ஸோ இப்போ நான் இது கூட வந்துட்டு நிஃப்டியை உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்துட்டு nifty. ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ல என்ன நடந்திருக்குங்கிறத பாருங்கள். ஸோ niftyயில் வந்துட்டு லோவஸ்ட் பாயிண்ட் இங்கே இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி பேங்க் நிஃப்டியோட லோவஸ்ட் பாயிண்ட் இங்கே இருக்குது. ஸோ இப்போது இந்த நிஃப்டியோட லோவஸ்ட் பாயிண்ட்டை நெக்ஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற இந்த லோஸால் பிரேக் பண்ண முடியல. ஸோ அப்போ இந்த இடத்துல இன்னுமே பெண்டிங் ஆர்டர்ஸ் இருக்குன்னு அர்த்தம், பெண்டிங் லிக்விடிட்டி இருக்குன்னு அர்த்தம். அண்ட் அட் the same டைமில் பேங்க் நிஃப்டியில் இந்த லோஸை பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இதுக்கு பேர் தான் நம்ம டைவர்ஜென்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒரு அப்பர் சைடு இங்கிட்ட வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டும் நடந்திருக்கு இல்லைங்களா, இதுக்கு பேர் தான் நம்ம டைவர்ஜென்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு டைவர்ஜென்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது நமக்கு எதை காட்டுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத காட்டுது. அதாவது இங்கேருந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத காட்டுது. ஸோ அது மோஸ்ட் ஆஃப் the time ரிவர்சலில் நடக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ப்ரீவியஸ் டேட்டாஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரிவர்சல்ஸ் வந்துட்டு நடக்கிறப்பெல்லாம் ஃபர்தராக ஒரு பெரிய மூவ் இருக்கும், ஒன் சைடடாக ஒரு பெரிய மூவ் இருக்கும், ஒரு பெரிய மூவ் நடக்க போகுது, அதாவது ரிவர்சல் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் வந்துட்டு இந்த எஸ்எம்டியை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஆக்சுவலி கண்டுபிடிச்சிருக்கேன், நானே நிறைய தடவை கண்டுபிடிச்சிருக்கேன். மேபி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு இது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு மேபி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லை நான் செப்பரேட்டாக இதுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறதுனால போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ்எம்டி வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ கீழே எந்த பாயிண்ட்ஸில் திரும்பவும்னு பார்க்கறதுக்காக நம்ம அகைன் ஹை டைம் ஃப்ரேம் போகிறப்ப நம்ம ப்ரீவியஸ் நேற்று வீடியோஸில் சொன்ன மாதிரியே அகைன் இந்த ரீஜன் கிட்ட ஒரு கன்சால்டேஷன் இருக்குது. ஸோ அது மொத்தமாக சேர்ந்து ஒரு ஆர்டர் பிளாக். அண்ட் இந்த ஆர்டர் பிளாக்கோட fifty percent which is forty nine thousand nine hundred or forty nine thousand eight hundred something அந்த ரீஜன் கிட்ட திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி இந்த ஹோல் கன்சால்டேஷன் ரீஜனே மொத்தமாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கன்சால்டேஷன் ரீஜனுக்குள்ளே எங்கே வேணாலும் திரும்பலாம். ஸோ மைட் பி நாளைக்கு வந்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே திரும்பலாம். அண்ட் அட் the same டைமில் அந்த கன்சால்டேஷன் ரீஜனோட சேர்ந்த மாதிரியே ஒரு எஃப்இஜியும் இருக்குது. ஸோ அதனால் இந்த எஃப்இஜியோட ஃபிஃப்டி பர்சன்டில் கூட நமக்கு டேப் ஆகிட்டு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏரியான்னு பார்க்குறப்ப அகைன் இங்கேருந்து நமக்கு இது வரைக்கும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கேருந்து இந்த ரீஜன் வரைக்கும் நமக்கு எங்கே வேணாலும் திரும்பலாம். அண்ட் அதோடைய குவார்டினேட்ஸுங்கிறது forty nine thousand seven hundred ஃபிஃப்டிலேருந்து forty nine thousand four hundred வரைக்கும் இருக்குது. So seven hundred to four ஹண்ட்ரட்ங்கிறது அது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட் ரீஜன் இந்த ரீஜன். ஸோ அந்த ரீஜனுக்குள்ளே எங்கே வேணாலும் திரும்பலாம். ஸோ பி கேர்ஃபுல், அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு அப்பர் சைடு மூமெண்டமுக்கான என்ட்ரிஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.